வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்யா. ஆள் இல்லாத வீட்டில் ரூபாய் 50,000 பணத்தை திருடிச் சென்ற மர்ம நபர்கள். கடலூர் மாவட்டம் வேப்பூர்வ எதிர்காம்பிகை நகரைச் சேர்ந்தவர் உமா, வயது 36. கணவர் பெயர் பாலகுர. இவர் வீட்டில் தனியாக வசித்து வருகிறார். இவரது கணவர் வெளிநாட்டில் வேலை செய்து வருகிறார். இவர்களுக்கு தினேஷ் வயது 23, ரித்திகேஷ் வயது 19 என்ற இரு ஆண் மகன்கள் உள்ளனர். இவர்கள் இருவரும் சென்னையில் உள்ளார்கள். உமா 4/6/2024 தேதி அவரது அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை என பார்க்க அவரது சொந்த ஊரான ஆலம்பாடி கிராமத்திற்கு சென்று விட்டார். மறுநாள் மே 5ஆம் தேதி அன்று வீட்டிற்கு வந்துள்ளார். அப்போது வீட்டின் முன்பக்க கதவு உடைந்து கிடைத்துள்ளது. இதை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனே வெளிநாட்டில் உள்ள அவரது கணவருக்கு உமா தகவல் தெரிவித்தார். அதில் 3 பீரோவை மர்ம நபர்கள் உடைத்து 50,000 பணத்தை திருடிச் சென்றுள்ளனர். இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த வேப்பூர் போலீசார் உதவியுடன் கைரேகை பிரிவு டிஎஸ்பி ஸ்ரீதர் சம்பவ இடத்தில் விசாரணை செய்து வருகிறார்கள். மேலும் திருடிச் சென்ற மர்ம நபர்களை வேப்பூர் போலீசார் தேடி வருகிறார்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.